Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ருசியான சென்னை Style sambar இது போல் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சேர்த்து sambar செஞ்சு பாருங்கள். இது போல் sambar செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். sambar செய்ய அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். sambar க்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன்
கடுகு வெடித்ததும் ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே நூறு கிராம் sambar வெங்காயம் தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட sambar வெங்காயம் இல்லைன்னா நார்மலான வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சென்டரில் இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துடுங்க. கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சாப்பிட்டா இது போல் வதக்கிக்கோங்க. இது போல் வதங்கி வந்ததும் மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து
ஒரு கட்டி பூண்டு தோல் எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
பூண்டு சேர்த்து கலந்து கொடுத்துட்டு கூடவே கால் கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் உங்களோட விருப்பத்துக்கு பெருசாவோ இது போல் சின்ன சின்ன பீஸாவோ கட் பண்ணி சேர்த்துருங்க. கத்திரிக்காய் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்தோட கூடவே நல்லா வதக்கிக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் இது போல் வதக்கும் போதே பாதி அளவு வெந்துடும். இது போல் வதக்கி ஆனதும் ஒரு பெரிய முருங்கைக்காய் கட் பண்ணி தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை ஸ்பூன் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தனியாத்தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், sambar பொடி சேர்த்ததும் ஃப்ளேம் மீடியமாக வச்சு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. இது போல் நல்லா வதக்கி கொடுத்துடுங்க. ஹை ஃப்ளேம் வச்சு வதக்காதீங்க, லோ ஃப்ளேம் வச்சு வதக்கிக்கோங்க. இது போல் வதக்கி ஆனதும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்துட்டு தட்டு மூடி அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்கு தான் ஃபஸ்ட்டு சேர்த்து எண்ணெயிலேயே வதக்கியிருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காவோடவே போட்டு வேக வைக்காதீங்க. நான் சேர்த்தது போல் சேர்த்து sambar செய்யுங்க. முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். அதுக்காக முருங்கைக்காவை ஜாஸ்தி நேரம் வேக வச்சிங்கன்னா லைட்டாக கசப்பு தன்மை வரும்.
முருங்கை கத்திரிக்காய்
கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் முக்கால் பாகம் வெந்து வந்ததும் ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாங்காவில் அவ்வளோ புளிப்பில்லை, மீடியமாக புளிப்பு இருக்குது. அதனால் ஒரு மாங்காய் கட் பண்ணி சேர்க்குறேன். நீங்கள் எடுக்கிற மாங்காய் புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் வைக்கிற sambar க்கு தகுந்த மாதிரி
கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க.
மாங்காய் குழம்புல போட்டதும் ரெண்டு நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துடும். இது போல் லாஸ்ட்டாக சேர்த்து வேக வையுங்க. குழம்பும் ருசியாக இருக்கும் இது போல் சேர்த்து செய்யும்போது.
மாங்காய் சேர்த்ததும் குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு தட்டு மூடி அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நான் நூறு கிராம் துவரம்பருப்பு நல்லா வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் நல்லா கொதித்து இது போல் வெந்து வந்ததும்
வேக வச்சு கடைஞ்ச துவரம்பருப்பை இது உள்ளே சேர்த்துருங்க. பருப்பு சேர்த்ததும் உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்ததும் கலந்து கொடுத்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து தட்டு மூடி அஞ்சு நிமிஷம் விட்டு தரங்க. இது போல் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து தட்டு மூடி திறக்கும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் sambar ரொம்ப சுவையாக இருக்கும்.
போது
நான் வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கிற மாதிரி
ஒரு முறை கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் sambar செய்யுங்க. இது போல் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் sambar செஞ்சிங்கன்னா ஒரு பிடி சாதம் கேட்டு வாங்கி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க.
லஞ்சுக்கு இது போல் sambar செய்யுங்க, ரசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.